வணக்கம் பாலச்சந்திரன் பேசுகிறேன் இந்த சோழர் குலத்துல பிராந்தக சோழனுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம் அவருதான் இந்த ஆஹ் சோழர் கு அரச வந்து பேரரசாக்குனவர் அவருக்கு அப்புறம் உத்தமசீலிங்கிறவர் கொஞ்ச நாள் இருந்தாரு ஆனா அவர் வந்து போர்க்களத்துல வீரபாண்டியனால கொல்லப்பட்டு விட்டார் அதற்கப்புறம் இன்னொரு மைந்தர் உத்தமசீலி ஒரு மைந்தன் இன்னொரு மைந்தன் வந்து கண்டராதித்தன் அப்படிங்கிறவர் இவர் பெரிய சிவநீச செல்வராக இருந்தார் இவருக்கு வந்து அரசு பதவியில் அவ்வளவு தூரத்துக்கு நாட்டம் இல்லாதவராக இருந்தார் ஈசன் கழல் ஏத்தும் செல்வமே செல்வம் அப்படின்னு நினைக்கிறவராக இருந்தார் அவர் வந்து சிவஞான கண்டராதித்தன் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே வந்து கூப்பிட்டுருக்காங்க தில்லை சிற்றம்பலத்து இறைவன் மீது அவர் வந்து திருவிசைப்பா அப்படின்னு பாடினாரு அது ஒன்பதாவது திருமுறையில் சேர்த்து போற்றப்படுவது அந்த இசைப்பாட்டில் வந்து காரார் சோலை கோழிவேந்தன் தன் தஞ்சையர் கோன் கலந்த ஆரா என் சொல் கண்டராதித்தன் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த கண்டராதித்தன் தான் சோழர் குலத்து மன்னர் குலத்தில் பிறந்தவர் தான் அந்த திருவிசைப்பா எழுதியிருக்காரு அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது இவர் வந்து திருச்சி நாட்டில் கொள்ளிட நதியுடைய வடகரையில் உள்ள கண்டராதித்தம் அப்படிங்கிற ஊர் வந்து இவர் உண்டாக்கிய சதுர்வேதி மங்கலம் கண்டராதித்தன் பெயரால் நிலவுகிற இன்னொரு ஊர் தென்னார்காட்டு திருக்கோவிலூர் வட்டத்தில் உண்டு கண்டராதித்தபுரம் அப்படிங்கிற அந்த ஊர் வந்து இன்னைக்கு வந்து கண்டராட்சிபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தென்னார்காட்டில் உள்ள கண்டமங்கலமும் கண்டராதித்த மங்கலமாய் இருந்திருக்கலாம் இந்த இம்மையிலும் மறுமையிலும் எனக்கு சிவனே போற்றின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்த இவருடைய திரு உருவம் வந்து கோனேரி ராஜபுரம் அப்படிங்கிற திருநல்லத்து கோயிலில் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது போனால் பார்க்க முடியும் இவருடைய மனைவி தான் செம்பியன் மாதேவி பெரிய பிராட்டி என்று பொன்னியின் செல்வனில் அழைக்கப்படுகின்ற பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவி தான் இவர் பட்டத்து அரசியாக இருந்தார் முதல் மனைவியாக இருந்தார் இவர் பல சிவாலயங்களுக்குன்னு சொல்லி நிறையா வந்து செஞ்சிருக்காரு அது தவிர இவருக்கு பின்னாடி வந்து உத்தம சோழன் இவருடைய பையன் அரசாண்டார் அதுக்கப்புறம் இவருக்கு சுந்தர சோழன் இருந்தார் அதுக்கப்புறம் உத்தம சோழர் இருந்தார் அதுக்கப்புறம் ராஜராஜன் அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் இவங்க எல்லாருமே இந்த அம்மாவை வந்து ரொம்ப மரியாதையோடு நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க வந்து எந்த அளவுக்கு எல்லாருக்கூடையும் நல்லுறவோடு இருந்திருக்காங்கன்னு சொல்லி நம்மளால் வந்து உணர முடியும் செம்பியன் மாதேவி அப்படின்னு ஒரு ஊர் தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது இன்றைக்கு வரைக்கும் இருக்குது இவங்க பேரை தாங்கின ஊர் அங்கே கைலாசநாதர் கோயில் ஒன்று கோயில் இருக்கு அந்த கோயிலை வந்து இவங்க தான் கட்டினாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இவங்களுடைய பையன் உத்தம சோழன் அரசு புரிந்த காலத்தில் அவருடைய தேவியர்கள் வந்து அந்த கோயிலுக்கு வந்து பல சிறப்புகள் செஞ்சாங்க ராஜேந்திரன் என்னும் கங்கை கொண்ட சோழன் ராஜராஜனுடைய பையன் ராஜேந்திர சோழன் வந்து செம்பியன் மாதேவியின் படிவத்தை அந்த கோயிலில் நிறுவி அதன் பூசைக்கு வேண்டிய நிபந்தமும் அளித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அடுத்து வந்து கண்டராதித்தருக்கு அடுத்து அறிஞ்சயன் அப்படின்னு சொல்லி அவருடைய தம்பி வந்து பட்டத்துக்கு வந்தார் நான் ஏற்கனவே சொன்னேன் கண்டராஜத்திற்கு கடைசி காலத்தில் தான் ஒரு பையன் பிறந்தார் அவருக்கு வந்து இந்த இறைப்பற்று இருந்ததினால அரசு பதவி அரச போகம் இதிலெல்லாம் ஆர்வம் இல்லாமல் இருந்தது தன்னுடைய பையனும் அது மாதிரி தான் இருப்பார்னு நினச்சாரோ என்னமோ ப்ளஸ் ரொம்ப சின்ன பையனாக இருந்ததுனால அவருக்கு அடுத்து வந்து அறிஞ்சயன் அப்படிங்கிற அவருடைய தம்பி வந்து பதவிக்கு வந்தார் இந்த அறிஞ்சயன் வந்து கொஞ்ச நா கொஞ்ச காலம்தான் இருந்தார் பாண்டியரோட நிகழ்த்தின போரில் வந்து அவர் இறந்துட்டார்னு சொல்லுவாங்க அவர் மரணமுற்ற அறிஞயன் உயிர் சாந்தி பெறுவதற்காக பள்ளிப்படையாக ராஜராஜன் அமைத்த ஆலயம் அறிஞ்சச் சுரம் அந்த காலத்தில் ஊர் இருக்கும் அல்லது கோயில் கட்டுவாங்க மன்னர்கள் தேவியர்கள் இவங்க பேரில் அது மாதிரி அறிஞ்சச் சுரம் அப்படின்னு சொல்லி அவர் வச்சார் ஸோ இந்த பராந்தக சோழனுக்கு அப்புறம் ராஜராஜ சோழன் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அன்சர்டனிட்டிஸ் இருந்தது ஸ்திரமற்ற நிலை சோழ நாட்டுக்கு இருந்தது அதன் காரணமாக ஒருவர் பின் ஒருவராக மரணமுற்றார்கள் போர்க்களத்திலோ போர்க்களம் இல்லாத போதோ அதனால அரசு வந்து கொஞ்சம் நிலை பெறாமல் இருந்தது சுந்தர சோழன் காலத்துக்கு அப்புறம் உத்தம சோழன் காலத்துக்கு அப்புறம் எப்படி நிலை பெற்றது அந்த அரசர்களுடைய பெயர்கள் எப்படி வைக்கப்பட்டன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வந்து நம்ம பார்க்கலாம் என்று சொல்லி இந்த நாளை இத்துடன் முடித்து இன்னும் தொடர்வோம் நன்றி வணக்கம்